To Ladakh கிளம்பியாச்சு. இப்போ டெல்லி நான் ஸ்டாப்பாக அடிச்சு நவுத்தின்னு போயினே இருக்க வேண்டியது தான். Chennai to Delhi non stop 24 hours. Once pickup ஆனால் ஆனது தான், போய்க்கினே இருப்பேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி நேரம். கையை விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பறக்க வேண்டியது தான். ஆரி அப்படியே தலைகீழ வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு கிடக்குது. சரி விட்டுறாதடா, நான் விட்டுற மாட்டேன், நீயும் விட்டுறாத. ஆ சாமி, நல்லபடியாக என்னை கொண்டு வந்து சேர்த்துட்டேன். ஆமாம் வந்துட்டேன்.
ஐயோ எப்பா, என் உயிரே இப்பதான்டா வருது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Deena. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Delhi-ல தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Day 3 நம்மளோட Ladakh Ride-இல். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக Ladakh Ride தான், ஓகேங்களா? ஸோ வந்து Chennai to Delhi national record முடிச்சா இனிமேட்டு வந்து Delhi-லேருந்து நம்ம Ladakh போகிறது தான் பிளானு. ஸோ இன்றைக்கி Day 3. இன்றைக்கி போயிட்டு நம்ம Gixxer-ஐ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சர்வீஸ் பண்ண போகிறோம். ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா செம மழை பெய்யுது. அப்படியே நான் கோப்ரோ வியூவில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட Chennai to Delhi national ரெக்கார்டை பார்த்துட்டு அப்படியே Ladakh வீடியோஸும் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ சுசுகி சர்வீஸ் சென்டர் போகலாமா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கியிருந்த ஹோட்டலில் Delhi-ல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Delhi-ல Day 3, வியாழக்கிழமை கிளம்பணுமா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை. நேற்றே வந்து பார்த்திங்கன்னா நம்ம Delhi-க்கு வந்தோம். டயர்டுன்னு சொல்லி தூங்கிட்டேனா, அதனால் இப்போ வந்து கடைக்கு போகலாம், சர்வீஸ் சென்டர் போகலான்னு பார்த்தா சரியான மழை. போயிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும். அதுக்கு முன்னாடி வண்டிக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சர்வீஸ் சென்டர் போயிட்டு இன்ஜின் ஆயில் வந்து செக் பண்ணிக்கலாம். வண்டியை ஃபஸ்ட்டு வார்ம் அப் பண்ணிக்கலாமா? ஐயோ, இன்ஜின் ஆயில் லெவல் செக் பண்ணிக்கலாம் அதுக்கு முன்னாடி. ஓகே இருக்குது, வண்டி வார்ம் அப் பண்ணிக்கலாம். காய்ஸ், சரியான ஃப்ளட்டு Delhi-யில். வா, செம்ம தண்ணி. நான் கீழே கால் வச்சேன்னு வச்சுக்கோங்க, ஷூ ஃபுல்லாக நனைஞ்சிரும். அப்படியே போய்கிட்டே இருக்கிறேன். குறுக்க எவனும் வந்துடாதீங்கடா, தண்ணி தெளியுது அதை தெளியுதுன்னு. இங்கே வந்து சர்வீஸ் சென்டருக்கு இன்னும் 7.4 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நீங்கள் Chennai to Delhi 2200 kilometres 26 ஹவர்ஸில் வந்தோம்ல, அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இப்போ நான் ஏன் சர்வீஸ் சென்டர் போகிறேன்ட்டு தெரியும். குழந்தைக்கு எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கான். இருந்தாலும் நம்ம Ladakh போகிறோம் பார்த்துக்கிட்டிங்களா, கொஞ்சம் இன்ஜின் ஆயில் மட்டும் செக் பண்ண வேண்டியது இருக்குது. செக் பண்ணி சேஞ்ச் பண்ணிடலாம் கையோட அப்படின்ட்டு. ஏன்னா நம்மளுக்கு குழந்தை தான் முக்கியம். அவனுக்கு ஏதாவது ஒன்றா என்னால் தாங்க முடியாது. அதனால் அவனை பக்காவாக சர்வீஸ் பண்ணிடணும். அப்புறம் ஃபோர்க்கில் வேறு ரைட் ஹேண்ட் சைடு ஃபோர்க்கு டிங்கு டிங்குன்னு சத்தம் வேறு கேட்குது. ஃபோர்க் ஆயில் வந்து டாப்அப் பண்ணணும், அது வேறு பார்க்கணும். கோப்ரோ வேறு மைக்கு டிங்கு டிங்குன்னுது, இறையுது ஒரு மாதிரி, இல்லை சத்தம் வேறு. 7 கிலோமீட்டர்ஸ் ஆனால் 19 நிமிஷம் காட்டுது. ஆனால் மும்பை அளவுக்குலாம் டெல்லி வந்து நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிராஃபிக் கிடையாது. மும்பைலாம் எப்போ ஒஸ்ட்டு. இந்தியாவிலே எனக்கு தெரிஞ்சு மும்பை தான் அதிக டிராஃபிக் உள்ள இதுன்னு நினைக்கிறேன். இல்லை இன்னும் மெயின் டெல்லி போனால் தெரியும். கூகுள் மேப்ஸ் பயங்கரமாக சொதப்போம், வழி தெரியாமல் ஓட்டவே முடியாது, ரொம்ப கஷ்டம் பாய்ங்களாம்.
செம்ம டிராஃபிக்குங்க Delhi-யில். ஒரு பக்கம் ஃப்ளட்டுனா இன்னொரு பக்கம் டிராஃபிக்கு, ரெண்டும் வச்சு செய்யுது. இப்போ பார்த்தீங்களா, ஆஸ்டன் மார்டின், லம்போர்கினி, அப்படியே பின்னாடி வந்து மாருதி சுசுகி, எப்படி லைனாக அடிக்க வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. வா, லம்போர்கினி ஆரஞ்சு கலரில் ஒரு கார் நிற்குது. ஒன்றும் இல்லை, ரெண்டு நிற்குது. அட பாவீங்களா, நான் வண்டி வேறு வாட்டர் வாஷ் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் மழை வச்சு செஞ்சிருச்சு. வாட்டர் வாஷ் பண்ணுறது வேலைக்கு ஆகாது. தான் பண்ண போகிறோம். கைஸ், நம்மளை கூகுள் மேப்பு தப்பாக கூப்பிட்டு வந்துருச்சு. ஆனால் தப்பாக கூப்பிட்டு வந்தாலும் பரவாயில்ல, அப்படியே Delhi-யை சுற்றி பார்த்தா மாதிரியும் இருக்குல்ல. இங்கே பார்த்தீங்களா, டனல் மாதிரி இருக்குது. ஆனால் எப்படி போட்டிருக்காங்கன்னு. நம்ம ஊர்லேயும் அது மாதிரிலாம் போட்டால் நல்லாயிருக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஆனால் நம்ம ஊர் மாதிரிலாம் வராதுங்க. ஏன்னா இங்கே சுத்தமாக க்ளீனாகவே இல்லை. எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சென்னையை கம்பேர் பண்ணும்போது ரோட்ஸாக இருக்கட்டும், குப்பையாக இருக்கட்டும், நம்ம ஊர் எவ்வளோ பரவாயில்ல. இங்கே எனக்கு பிடிக்கல. எனக்கு சென்னை தான் பிடிச்சிருக்கு. ஹெல்மெட் ஃபுல்லாக ஃபாக் ஆகிடுச்சு. இதை வச்சுன்னு Ladakh-இல் நம்ம போய் என்ன பண்ண போகிறோம்னு சத்தியமாக தெரியல. கைஸ், சுசுகி சர்வீஸ் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம். மான்சூன் சர்வீஸ் கேம்ப்லாம் ஏதோ போட்டிருக்காங்களே. ஓகே, போயிட்டு பேசி பார்க்கலாம்.
பைக்கை வந்து சர்வீஸ் பண்ண ரேம்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றியாச்சுங்க. அங்கே கொஞ்சம் சத்தமாக இருந்துச்சுனால என்னால் சரியாக vlog வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல. அதுதான் இந்த வாய்ஸ் ஓவரு. இருந்தாலும் சென்னையிலேருந்து Ladakh போகும்போது Delhi-யில் என்னென்னலாம் சர்வீஸ் பண்ணிட்டு போகணுன்றத நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். ஆக்சுவலாக நான் காமிக்கிறேன்ல, அதுதான் வந்து ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட் ஆயில் சீல். இது வந்து எப்போதுமே ஹை பர்ஃபார்மன்ஸ் பைக்கில் எவ்ரி 20,000 கிலோமீட்டர் சேஞ்ச் பண்ணிடுறது நல்லது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை கழட்டி புதுசு போட சொல்லிட்டேன். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜ்ன்றது இருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன்ல ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட், இது வந்து நல்லா தான் இருக்குது. இன்னும் 40,000 கிலோமீட்டர் வரைக்குமே ஓட்டலாம். நான் ஒரு 23,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். இருந்தாலும் இதோட விலை வந்து 280 ரூபா. புதுசு போட சொல்லிட்டேன். இது பேக்கப் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த லாக் நட் வாஷர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கழட்டும் போது கொஞ்சம் டேமேஜ் பண்ணிட்டேன்னா, அதனால் இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி உடனே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு போட்டாச்சு. அதுக்கப்புறம் மோட்டலோட 10W50 அது Ladakh-க்கு வந்து பக்காவாக இருக்கும். ஸோ அந்த இன்ஜின் ஆயில் தான் நானும் யூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த இன்ஜின் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டு, ஆயில் ஃபில்டர் மாற்றிட்டு, ஏர் ஃபில்டர் மாற்றிட்டு, அதுக்கப்புறம் front and back brake pad clean பண்ணி போட்டு, அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட் வந்து புதுசு போட சொன்னல, அது வந்து பார்த்தீங்கன்னா போட்டு செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி க்ளீன் அண்ட் லூப்ரிகேஷன் வந்து பண்ணியாச்சு. அண்ட் சர்வீஸ் பண்ணுறாரு பார்த்துக்கிட்டிங்களா, இவர் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான். இவர் பேர் வந்து தர்மேந்தர், சுசுகி சர்வீஸ் டீமில் இருக்கார். ஸோ நம்ம வீடியோஸ் காமிங்க, நம்மளை சொல்லுங்கள், பக்காவாக பண்ணி கொடுப்பாங்க. நான் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நான் லொக்கேஷன்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்ஸ்லேயும் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் காமிங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அவங்க ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. ஸோ நீங்களும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அப்படியே இந்த ஆல்ன்ற இதையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுறேங்க. ஸோ வந்து சென்னை டு வயநாடு எவ்வளோ வியூஸு, 300 வியூஸ் போயிருக்கு. ரொம்ப நாளாக வீடியோஸ் போடல, அதனால் எல்லோரும் கோவத்தில் இருக்கீங்க போல். அந்த வீடியோ பார்த்துருங்க. இதுக்கப்புறம் வந்து Ladakh videos வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். ஸோ நம்மளோட சென்னை டு மும்பை வீடியோ பார்த்து மெர்சல் ஆகிட்டாங்க.
Okay bye, good. So நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க இங்கே இருக்கவங்களாம். Bye bye, thank you. Okay bro.
Okay bye. On on ஆமாம் ஆனில் இருக்குது. Okay okay bye bro. Okay guys, அவங்க ஏதோ பேசுகிறாங்க, நான் புரியல. நல்லா வண்டி பக்காவாக சர்வீஸ் பண்ணியாச்சு. ஸோ ஆயில் வந்து டாப் அப் பண்ணுறதுக்காக அந்த ட்ரைன் பண்ண ஆயில் வந்து கொடுத்தாங்க. 1100 கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கோ, ஏதாவது ஆயில் லோவாக இருக்கா பாரு அப்படின்னாங்க. லேபர் வர 300 ரூபா தாங்க போட்டாங்க. நல்லா பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக் தான், இவரும் நல்லா பண்ணி கொடுத்துட்டாரு. Okay bye.
Problem है call.
Okay bye bye. Thank you. நல்ல மனுஷங்க, சூப்பராக வந்து வண்டியை பண்ணி கொடுத்துட்டாரு.
இனிமே நீங்கள் சென்னையிலேயே ஹாயபுசா GSX 8R V-Strom 800 வாங்கணும்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் ஆரோவில் சுசுகி ஷோரூம் சென்னை வந்தாலே போதும். இவங்க கிட்ட ஹாயபுசா GSX 8R அதுக்கான சர்வீஸ் சென்டர் அண்ட் புது கலர்ஸில் லான்ச் ஆன Gixxer SF 155 இருக்குது. அண்ட் TFT டிஸ்பிளேவோட லான்ச் ஆன சுசுகி ஆக்சஸ், அதுக்கப்புறம் ஆவனஸ் பர்க்மன் சுசுகியோட எல்லா கம்யூட்டிங் பைக்ஸும் இவங்க வச்சிருக்காங்க. அண்ட் புது கலர்ஸில் லான்ச் ஆன V-Strom SX 250 இந்த ஒரு ஷோரூமில் மட்டும்தான் Gixxer 250 V-Strom Hayabusa ஒரே நேரத்தில் பார்க்க முடியும். சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பற்றி தெரிஞ்சுக்கவும் ஹாயபுசா சுசுகி சூப்பர் பைக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thanks to Auroville Suzuki showroom for sponsoring India Book of Record.
செம்மையாக இருக்குதுங்க ஐட்லிங்கு, பக்காவாக இருக்குது. கிளிப் பக்காவாக சர்வீஸ் பண்ணியாச்சு. எவ்வளோ ஆச்சுன்னு கேட்பீங்க, 2000 ரூபா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சு. ஸோ 2000 தான் ஆச்சு. பரவாயில்ல, நான் ஒரு 1500 ரூவா ஆகும்னு நினச்சேன். லேபர் பொருள் மட்டுமே 1700 ரூபா கிட்ட வந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே டாமினோஸ் போயிட்டு நான் சாப்பிட்டு அப்படியே உங்களுக்கு வ்ளாக் பண்ணுறேன். கைஸ் 10 நிமிஷமாக டிராஃபிக்கில் நிற்க வச்சிட்டாங்க கைஸ். 3.4 கிலோமீட்டருக்கு 14 நிமிஷம் காட்டுது. அப்பா நிற்கிறதுக்கு கூட உடம்புல தெம்பில்லை. இதோ பார்த்தீங்களா ஆயில எங்கே மாட்டியிருக்கேன்ட்டு. வைக்கிறதுக்கு வேறு இடம் இல்லை, ஸ்கூட்டியாக நம்மளுது. இதோ பார்த்தீங்களா மேலே சென்னை டு டெல்லியாம். அடிவயிறெலாம் இழுத்து பிடிக்குது அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது. அப்பா 2600 கிலோமீட்டர் வீட்டிலேருந்து விடாமல் ஓட்டுன்னு வந்தோமே, ஐயோயோ. இதில் மட்டும் டெல்லியில் நேற்று நம்ம மாட்டியிருந்தோம், கதை முடிஞ்சுச்சு. என்ன தான் 24 மணி நேரம் நீ ஓட்டணுவா, இந்த டிராஃபிக்கில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நின்றுனா நீ ஓட்டுன்னு வந்ததே வேஸ்ட் ஆகிடும். காய்ஸ் இங்கே டெல்லியில் ஏன் தெரியுமா டிராஃபிக் ஆகுது? பொறுத்தால் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்கள்ல, அது இங்கே எவனுக்குமே கிடையாது. எல்லாருமே முந்திக்கிறானுங்க, வழி கச்சா போதும் முந்திக்கிறானுங்க. ஒருத்தன் போனால் தானே இன்னொருத்தன் போக முடியுன்ற ஒரு இதுவே கிடையாது. அவனுங்க பாட்டுன்னு போயினே இருக்கிறானுங்க, எங்கே ரோடு இருக்கோ ஓட்டுறான்ற மாதிரி. இந்த பொறுமைன்றதே கிடையாது, அச்சு தூக்குடான்ற மாதிரி பண்ணுறானுங்க. இப்போ பாருங்க, பார்த்தீங்களா அந்த ஆட்டோவை? இதோ பார்த்தீங்களா வண்டியை? யாருக்குமே அந்த இதுவே கிடையாது. எப்படி வேணாலும் போய்க்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அட பாவீங்களா, ஒருத்தன் கூட வாடா ரூல்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. உங்களை வேற நல்லவன்னு சொன்னேன் நான் நேற்று. எந்திரிஞ்சு ஒரு ஒரு ஏரியாவில் அந்த மாதிரி இருப்பாங்களோ என்னவோ போல், தெரியலை. இந்த மேப்பு என்னை வச்சு வச்சு செய்யுது கைஸ். ஒரு நல்ல ரோடை புடிச்சா பார்க்கறத பார்த்தீங்களா, சிக்னலில் கூட எவனும் நிற்க மாட்டான். இப்போ நான் இருந்தால் திட்டுவீங்களாடா?
கேமரா எதுவும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, டீசல் வண்டி இங்கே இருக்குது. ஆனால் ஒரு டீசல் வண்டியில் கூட அந்த கருப்பு புகையோ வெள்ளை புகையோ நான் பார்க்கல. அந்த அளவுக்கு வந்து டெஃப் ஆயில் போட்டு அவ்வளோ பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. புகை வந்தாலே பயங்கரமான ஃபைன் வரும் போல் இங்கெல்லாம். அதனால் ஃபைனுக்கு பயந்துக்குன்னு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஒரு ரூல்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுறானுங்க. இது ஏதோ ஓரளவுக்கு கரெக்டாக தான் கைஸ் காட்டுது. இது எந்த சைடு போகிறது, அது போகிற வழியா இது போகிற வழியா எதுவுமே தெரில. ஆனால் அவனுக்கு பாட்டு எல்லாரும் போயினே இருக்கிறானுங்க போடான்ற மாதிரி. ஐயோ, இந்த மேப்பு பார்த்தா தப்பு தப்பாக காட்டுதே, நான் எப்படி காடா போனோம்? ஐயா, நாடா ரோடு போட்டு வச்சுருக்கீங்க. இப்போ தான் கை சர்வீஸ் பண்ணி எடுத்துன்னு வந்தேன். மேலே ஓட்டமாக பார்த்தா தான் புது வண்டி, கீழே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ என்னடா அழுக்காயிருக்குன்றதான் கேட்பானுங்க யாரும். அந்த சைடே போத்தாவலப்பா, இப்படிக்காவே வரலாம்.
டிராஃபிக் கைஸ் டெல்லியில். ஆக்சுவலாக ரூம் போகிறதுக்கு முன்னாடி சர்வீஸ் சென்டர்லேருந்து வந்திருந்தோம்ல, டிராஃபிக்கில் லெமன் ஜூஸ் குடிக்கலான்னு வாங்கினேன். மசாலா லெமன் ஜூஸ் பயங்கரமாக இருக்குது. கட்சியாக நம்ம மும்பையில் குடிச்சோம்ல, மும்பையிலேருந்து கோவா போகும்போது அது செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் பார்த்தீங்களா டிராஃபிக்கு அரை மணி நேரமாக இப்படி தான் இருக்குது. நான் சொன்னல மும்பையில் டிராஃபிக் இருக்கா, டிராஃபிக்கில் மும்பை இருக்கான்ட்டு. இதுவும் அதே டைலாக் தான். டெல்லியே டிராஃபிக்கில் தான் இருக்குது. வச்சு கிளி கிளின்னு கிளிக்கிறானுங்க கார்னு. இப்போ போயிட்டு ஏதாவது சப்பாத்தி பூரி சாப்பிட்லாமா இல்லை டாமினோஸில் போய் பீஸா சாப்பிட்லாமான்னு யோசிச்சுன்னு இருக்கேன். ரொம்ப பட்ஜெட்டில் இருக்கும்ல, அதனால் அம்மா வந்து காசுலாம் பார்க்காத சாப்பிடு, ரெடி பண்ணி கூட அனுப்புகிறேன்றாங்க. பட்டு காசு வாங்குற அளவுக்கு எனக்கு மைண்ட் செட் இல்லை. நம்மக்கிட்ட இருக்க காசுலேயே வந்து பண்ணி முடிக்கலாம் அப்படின்ற ஒரு இதனால இருக்கிறத கடைக்கு சாப்பிடலான்னு யோசிச்சுன்னு இருக்கேன். செம்ம டேஸ்ட்டு. ஜிக்ஸரா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. இப்போதான் சர்வீஸ் பண்ணி எடுத்துன்னு வந்தோம். ஆனால் மழை பாருங்களேன் என்ன பண்ணிச்சு அப்படின்ட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேராயிடுச்சு.
ஸோ கைஸ், கடைசியாக ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். ஸோ டாமினோஸில் போயிட்டு பீஸா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே வேறு என்ன சாப்பிட்றதுனே தெரில. பிரியாணியா, சிக்கன் ரைஸா, அதுக்கப்புறம் நம்ம ஊர் சாம்பார் சாதம், கீரை சாதம், அது மாதிரிலாம் இங்கே எதுவுமே கிடைக்காது. இட்லி தோசை கூட கிடைக்கல. எனக்கு எங்கே போய் தேடுறதுனும் தெரியல. அவங்க கொடுக்குற சப்பாத்தி டால் அது தொட்டுக்க எனக்கு பார்க்கும்போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு இல்லை அவ்வளோ தூரம் வேறு போகிறோம் தீனு வயிறு கீறு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது. அதனால் சரி டாமினோஸில் பீஸா வாங்கி சாப்பிட்லாம், எதுவும் ஆகாதுன்னு சொல்லி டாமினோஸில் வந்து பார்த்தீங்கன்னா பீஸா வாங்கினேன். இந்த ஒரு பீஸா, அதுக்கப்புறம் இந்த ஒரு பீஸா, ரெண்டுமே ஒரே பீஸா தான். ஸோ ரெண்டுமே ஒரு 145 ரூபா வந்துச்சா. போயிட்டு டேக் அவே போட்டு நான் பாட்டுன்னு போயிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். டெலிவரி வேறு கிடையாதான். போயிட்டு மழையில் நனைஞ்சிக்கினே போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுதான் பீஸா. இருங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எப்படி நல்லாயிருக்கா? சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மணாலிலேருந்து, சாரி டெல்லியிலேருந்து மணாலி போகிறோம். அதுக்கு அடுத்த நாள் வந்து மணாலிலேருந்து லடாக்லேயே போயிடலாம். ஸோ நாளைக்கு வந்து மணாலி போக போகிறோம், ஸ்னோவெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை.
இப்போ நாம கலக்குவோம். எல்லாம் ரெடியா இருக்கா?
பக்கா.
கேமரா வேகம்.
படுபக்காவா இருக்கு.
என் கூடவே பிறந்த ஒண்ணு என்ன அடிச்சுக்க யாரும்
இங்க பாரு, நாங்க ஓப்பனிங்ல மட்டும் தான் காமெடியா தெரியுமோ, ஆனா வேலையில இறங்கிட்டோம்னு வச்சுக்கோ என் பிராட் டெரர் தான்.
கவனத்தை மட்டும் செதற விடக்கூடாது.